நம்ம ஏற்கனவே விவாதிச்சது மாதிரி பாஜக தலைகள் ஒரு ஒருத்தராக வெளியே வந்து கோமியம் விரும்பி ஐஐடி இயக்குனர் காமகோடியோட கருத்துக்கு ஆதரவு தெரிவிச்சிட்டு இருக்காங்க. அண்ணாமலை, தமிழிசை சவுந்தரராஜன் அந்த லிஸ்டுக்கு அடுத்து இப்போ வானதி சீனிவாசன். மாட்டுப் பொங்கல் கொண்டாட்டத்தின் போது ஐஐடி இயக்குனர் காமகோடி பேசுகையில கோமியம் சிறந்த மருத்துவ குணங்களை கொண்டது, காய்ச்சலை குணமாக்கும், அதே போல பாக்டீரியா பாதிப்பு, பூஞ்சை பாதிப்புகளுக்கு எதிராக கோமியம் செயல்படக்கூடிய ஒரு நல்ல எதிர்ப்பு மருந்து, செரிமான கோளாறு உள்ளிட்ட உடல் உபாதைகளை எல்லாம் வந்து எதிர்க்கும் ஆற்றல் கொண்டது அப்படின்னு ஏகப்பட்ட கோமியத்தின் பெருமைகளை வாரி இறைச்சிருந்தாரு. இதற்கு தமிழ்நாடு திமுக அமைச்சர்கள் பொன்முடி, மா சுப்பிரமணியம், காங்கிரஸ் எம்பி கார்த்தி சிதம்பரம் உள்ளிட்ட பல்வேறு தரப்பினரும் எதிர்ப்பு தெரிவிச்சிருந்தாங்க. இன்னொரு பக்கம் பாஜக மாநில தலைவரான அண்ணாமலை, தமிழிசை சவுந்தரராஜன் இவங்கெல்லாம் வந்து காமக்கோடியோட கருத்துக்கு ஆதரவு தெரிவிச்சாங்க. இதனால் தமிழக அரசியலில் கோமிய விவகாரம் ஒரு புதிய விவாதத்தை ஏற்படுத்தியிருக்கு. இந்த நிலையில் கோவையில் செய்தியாளர்களை சந்திச்ச பாஜக எம்எல்ஏ வானதி சீனிவாசனும் கோமியத்தை பத்தி பேசுறாங்க. திருவள்ளுவரையும் வரலாறையும் வேறு யாரோ களவாட முயற்சி பண்ணிட்டு இருக்காங்க அப்படின்னு முதல்வர் ஸ்டாலின் சொல்லியிருந்தாரு. திருவள்ளுவர் திருக்குறளில் இந்து ஞான மரபின்களை கருத்துக்களை ரொம்ப ஆழமா சொல்லியிருக்காரு. கடவுள் வாழ்த்து அப்படின்னு தனியா ஒரு அதிகாரமே இருக்கு. அதே போல திருக்குறளில் இந்து மத கருத்துக்களை வெளிப்படுத்தி இருக்கிறதும் எல்லாருக்குமே தெரிஞ்ச ஒரு விஷயம்தான். வள்ளலார் இந்து சமய ஞானத்தின் ஒரு கூறா விளங்கியவர். ஆனா திராவிட மாடல் அரசு திட்டம் போட்டு இந்த இரு தமிழ் அடையாளங்களையும் அவங்க இந்துக்கள் அல்லாதவர்களை போல சித்தரிச்சு அவங்களோட உருவங்கள்ல மத அடையாளங்களை தவிர்த்துட்டு வரைகிறது, அவங்களுக்கும் இந்து மதத்துக்கும் எந்த சம்பந்தமும் இல்லைன்னு பேசுறதெல்லாம் திராவிட அரசியலுக்காகவும் அவங்களோட சுய அரசியலுக்காகவும் தான். திருவள்ளுவரும் வள்ளலாரும் இந்த நாட்டோட தனித்துவமான கலாச்சார பண்பாடு. இந்து மத சிந்தனைகள்னாலே நினைவுக்கு வர்றவங்க இவங்க தான். திருவள்ளுவர் குறித்து உலகம் முழுவதும் பிரதமர் நரேந்திர மோடி பேசிட்டு வர்றதை முதல்வர் மு.க. ஸ்டாலினால பொறுத்து கொள்ள முடியல. பயங்கரமா பதற்றமாகி இது மாதிரியான கருத்துக்களை தெரிவிச்சிட்டு இருக்காரு. இலங்கையில கட்டப்பட்டுள்ள கலாச்சார மையத்துக்கு திருவள்ளுவரின் பெயரை சூட்டியிருக்கு மத்திய அரசு. உலக அளவுல தமிழுக்கும் திருவள்ளுவருக்கும் பெருமை சேர்த்துட்டு இருக்காரு பிரதமர் மோடி. ஆனா திராவிட மாடல் அரசு சமத்துவ பொங்கல் அப்படிங்கிற பேர்ல தமிழருக்கான மரபு அடையாளங்களை சீரழிக்க நினைக்கிறாங்க. பொங்கல் அப்படிங்கிறது இந்து மத பண்டிகைக்கான அடையாளம். இந்த அடையாளங்களை மறைச்சி திமுக அரசு வேறு விதமா சமத்துவ பொங்கல் அப்படிங்கிற மாதிரி வேறொரு உருவத்தை வரைய நினைக்கிறாங்க. அது மக்கள் ஒருபோதும் ஏத்துக்க மாட்டாங்க அப்படின்னு வானதி சீனிவாசன் சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாம தொடர்ந்து கோமிய விவகாரம் குறித்த ஒரு கேள்விக்கு இதெல்லாம் ஒருத்தரோட தனிப்பட்ட விருப்பம், உங்களுக்கு மருத்துவ காரணங்கள் இருக்குதா, பிடிச்சிருக்கா, இல்ல சாப்பிட்றீங்களா, இந்த சாப்பாடு விஷயங்கள் எல்லாமே தனிப்பட்ட ஒருத்தரோட விருப்பம், இதுல கட்சி எந்த விதத்துல பேச முடியும், அவங்க அவங்களோட தனிப்பட்ட உரிமையை மதிக்கணும் அப்படின்னு வானதி சீனிவாசன் சொல்லியிருக்காங்க. அதாவது அவங்கவுங்க தனிப்பட்ட உரிமைனா காமக்கோடி வந்து தன்னோட தனிப்பட்ட கருத்தை தான் வந்து அந்த விழாவில் முன் வச்சிருக்காரு. அதுக்காக நீங்க ஏன் வந்து போர்க்கொடி தூக்குறீங்க அப்படிங்கிற மாதிரி வானதி மேடம் கேட்குறாங்க. வானதி சீனிவாசனும் இறங்கிட்டாங்க. இப்போ அடுத்து யாரு? ஹெச் ராஜா தான். அவர் என்ன அறிக்கை விடுறாரு அப்படிங்கிறத பொறுத்திருந்து பார்க்கலாம்.
தேசத்தின் நம்பிக்கை மாத இதழ் அப்பா பதிப்பகம் இணைந்து வழங்கும் நேர்மையாளர் சகாயம் IAS அவர்களின் அனுபவ பதிவில் கடைசி தறியில் கண்டாங்கி சேலை இப்போது பரபரப்பாக விற்பனையாகிக் கொண்டிருக்கிறது. சென்னை புத்தக கண்காட்சியில் கிடைக்கின்றது. புத்தகத்திற்கு உடனே அழையுங்கள் 7010298236, 9315077173 மற்றும் 8925917667. கடைசி தறியில் கண்டாங்கி சேலை.